Praise Lord. கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதல்களை சொல்லிக் கொள்கிறேன். எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்பதை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்குல்ல? ஆமாம், இன்னைக்கு நீங்க குறைவுபட்டிருக்கீங்கல்ல வாழ்க்கையில. நம்மளை பார்த்து எத்தனையோ பேர் நன்மை செய்யறேன்னு சொன்னவங்க, உதவி செய்யறேன்னு சொன்னவங்க, உங்க குறைவுகளை எல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன், உங்க குறைவுகளுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க நம்ம கூட இல்லை. இல்லை, மனுஷங்க எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாறிடுறாங்க, பாத்துக்குங்களேன். இந்த குறைவுல நான் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னவங்க, ஒருவேளை நீங்க யாரையாவது நம்பி இருக்கீங்களா? இப்போ யாரையாவது நம்பிட்டு இருக்கீங்களா? இவங்க எனக்கு நன்மை செய்கிறவர்கள் தான், நல்ல மனுஷங்க தான், இவங்க எனக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க, என்னோட வீட்டு பிரச்சனை இவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னுடைய வாடகைக்கு இவங்க உதவுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய பிள்ளைகள் படிப்பிற்கு இவங்க உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, என்னுடைய கடன் அடைக்க இவங்க உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, நான் கட்ட வேண்டிய சீட்டு பணத்தை இவங்க கட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு வண்டி டியூ இருக்கு அதை பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, காருக்கு கட்ட வேண்டிய டியூ, இதுக்கெல்லாம் சில பேர்கிட்ட இருந்து எனக்கு உதவி வரணும், அவங்க நிச்சயமாவே நல்லவங்க தான், எனக்கு ரொம்ப நெருங்கின சொந்தக்காரவங்க, என் வீட்டுல இருக்கிறவங்க, அவங்க எனக்கு உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு நன்மை செய்து கொண்டு இருப்பீங்க. நீங்க அவங்கள நம்பி இருப்பீங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க அப்படின்றதுனாலயே அவங்க மேல உங்க நம்பிக்கையெல்லாம் வைத்திருப்பீங்க. அவங்களுக்காக நிறைய ஜெபிச்சிருக்கீங்களா? அவங்களுக்காக நிறைய அழுதீங்களா? ஆண்டவர்கிட்ட நிறைய பரிந்து பேசுனீங்களா? அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நீங்க அவங்க கூடவே நின்னீங்களா? அவங்க குறைவுல நீங்க கூடவே நின்னீங்களா? ஆனா நீங்க யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்க இன்னைக்கு உங்களை பார்த்து, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, ஒருவேளை எனக்கு நீங்க தான் விரோதமா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன், என்னோட பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கியமான காரணமா நீங்க தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதனால உங்களுக்கு என்னால எந்த உதவியும் செய்ய முடியாது, ஐம் சாரின்னு சொல்றாங்களா? இல்ல எனக்கே கையில காசு வரல, நான் எதிர்பார்த்ததே எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்னால் நிறைவேற்ற முடியல, அதனால என்னுடைய உதவி உங்களுக்கு கிடைக்காது, என்னை நம்பாதீங்கன்னு சொல்றாங்களா? நீங்க எதிர்பார்த்து கொண்டிருந்த ப்ரொமோஷன் வரல, உங்க சம்பள பணத்துல உங்களுக்கு கூடுதலா வர வேண்டிய போனஸ் வரல, வழக்கத்தை விட எல்லாம் குறைவா இருக்குது, எல்லாம் ட்ரையா இருக்குது, வர வேண்டிய இடத்துல இருந்து வர வேண்டியது வரல, எதிர்பார்த்தவங்க தரல, அப்படி ஒரு குறைவோடு இன்னைக்கு நின்றுட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் படி. தேவன் எவ்வளவு பெரிய ஐஸ்வர்யவான் தெரியுமா உங்களுக்கு? இந்த உலகத்துக்கே பெரிய ஐஸ்வர்யவான் அவர்தான். வெள்ளியும் பொன்னும் அவருடையது, பூமியின் அது நிறைவும் கர்த்தருடைய, பூமியின் அது நிறைவும் கர்த்தருடையது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய ஐஸ்வர்யவானான தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் மகிமையின்படி, ஹல்லேலூயா, அவரோட ஐஸ்வர்யத்தோட மகிமை அப்படிங்கிறது ரொம்ப பெருசுங்க. நம்ம கற்பனை கூட பண்ணாத மிகப்பெரியது. இன்னைக்கு பெரிய பணக்காரவங்கள அவங்க வச்சிருக்கிற ஜுவல்ஸு, அவங்க வச்சிருக்கிற காரு, பங்களா, அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் பார்த்தா ஆண் வாயை திறக்கிறோம். ஐயோ, ராஜாக்கள் இவ்வளோ வச்சிருக்காங்களா, பெரிய பெரிய மந்திரிகள் கைகளில் இவ்வளோ இருக்கிறதா, பெரிய பெரிய பணக்காரர்கள் கையில் இவ்வளோ இருக்கிறதா என்று சொல்லி அவங்க ஆஸ்தியை பார்த்து, அவங்க பொருட்களை பார்த்து, வீட்டை பார்த்து பிரமிக்கிறோம். ஆனா தேவாதி தேவனுடைய ஐஸ்வர்யம் எல்லாவற்றும் விட மிக பிரம்மாண்டமானது, நம் கற்பனைக்கு எட்ட முடியாதது. அவருடைய ஐஸ்வர்யத்தின் படி உங்கள் குறைவுகளை எல்லாம், எஸ், இன்னைக்கு எந்தெந்த குறைவை பற்றி நம்ம பேசணுமோ அத்தனை குறைவுகளையும் அத்தனை குறைவுகளையும் தேவன் மகிமையிலே நிறைவாக்குவார். மகிமை அப்படிங்கிறது பரலோகம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல. அவருடைய மகிமை உங்களிடத்தில் வரும்போது, அவருடைய மகிமை உங்களிடத்துல இறங்கி வரும்போது, அவருடைய மகிமை இறங்கி வர நீங்கள் இடம் கொடுக்கும் போது உங்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிற தேவன் வருவார். உங்கள் குறைவுகள் எல்லாம் அப்பொழுது நிறைவாக்கப்படும். ஹல்லேலூயா. இப்பொழுது தேவனுக்கு இடம் கொடுங்கள். அவருடைய மகிமை உங்களிடத்தில் விளங்க இடம் கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அவருடைய மகிமைக்கு இடம் கொடுங்கள். உங்கள் ஜெபத்திலே, உங்கள் ஊழியத்திலே, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே, உங்கள் வேலை ஸ்தலங்களிலே எங்கு சென்றாலும் தேவனுடைய மகிமை உங்களில் விளங்குவதற்கு இடம் கொடுங்கள். அப்பொழுது தேவனுடைய ஐஸ்வர்யம் உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி நிறைவாக்கி ஒரு குறையும் இல்லாதபடி உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அந்த ஐஸ்வர்யம் உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களை கனப்படுத்தும், உங்களை உயர்த்தும், உங்களை மேன்மைப்படுத்தும். யார் கண்களுக்கு முன்பாக நீங்கள் வெட்கப்பட்டு நின்றீர்களோ, யார் உங்களுக்கு இல்லை என்று சொன்னார்களோ, யார் உங்களை தாழ்வாய் நினைத்தார்களோ, அவர்கள் கண்களுக்கு முன்பாக தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. இந்த காலைவேளையிலே இந்த செய்தி எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது, இந்த செய்தி எத்தனை பேருக்கு ஆறுதலாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் உங்களிடத்தில் வருகிற தேவனுடைய வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், ரிசீவ் செய்து கொள்ளுங்கள், ரிசீவ் பண்ணிக்கோங்க. ஆமேன் என்று சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நான் அங்கீகரித்துக் கொள்கிறேன், இந்த வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இதற்காக நான் ஏதாவது விதைக்க விரும்புகிறேன் என்று நீங்கள் விரும்பினால் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு இந்த வார்த்தைக்காக விதைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக விதைக்கலாம். ஏனென்றால் இன்று நான் உங்களிடத்தில் பேசினது ஐஸ்வர்யத்தை பற்றி. இன்று நான் பேசினது உங்கள் குறைவுகளை நிறைவாக்கும் தேவனுடைய ஐஸ்வர்யத்தை பற்றி. தேவனுடைய ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கையாய் இன்றைய தினத்திலே நீங்கள் விதைக்கிற இந்த விதைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஆயிரம் மடங்கு பலனை திருப்பி தரும். இந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டு, தேவனுடைய இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு யார் யாரெல்லாம் இருதயத்தில் ஏவப்படுகிறீர்களோ அவர்கள் நீங்கள் இப்பொழுது தாராளமாக அதை விதைக்கலாம். அப்படியே இந்த வார்த்தைகளின் படியே உங்கள் குறைவுகள் நிறைவாகுவதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் சாட்சிகளும் எனக்கு